அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான we Alexander தலைமையில் ஆவடியில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக நிர்வாகிகள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். உடன் கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் அப்துல் ரஹீம், கழக அமைப்பு செயலாளர் திருவேற்காடு ப சீனிவாசன், பாசறை மாநில இணைச் செயலாளர் எஸ் பி ஆர் கிஷோர், மாவட்ட கழக அவைத்தலைவர் திண்டு உத்தமராஜ், பொருளாளர் கே ரவி, துணைச் செயலாளர் ஆர் இந்திராணி, பகுதி செயலாளர்கள் Avadi Shankar, P T M S Prakash, R C T Hemanth, J John, K P Mukundan, C V Mani, நகர செயலாளர் எஸ் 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 குமார், பொதுக்குழு உறுப்பினர் மீனா பாண்டியன், பிற அணி மாவட்ட செயலாளர்கள் Koladi Mahendran, L N Saravanan, M T Michaelraj, Avadi Kumar, Vanitha Socrates, வக்கீல் Arivarasan, S David Rajan, Padmanabhan, Bhaskar, Gandhi, S Prabhakaran, வழக்கறிஞர்கள் பார்த்தசாரதி, சுருளிராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும் குற்றங்கள், பாலியல் வன்கொடுமைகளையும் தடுக்க தவறிய தமிழக முதலமைச்சர் ராஜினாமா செய்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.